J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடிய தமிழர்கள் தொடர்பில் ஒன்டாரியோ முதல்வர் பாராட்டு. பிலிப்பைன்ஸுக்கு சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் வழங்குவது தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என இந்தியா உறுதி. செய்திகள் தொடர்கின்றன. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் டொலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. ஏனைய வெளிநாட்டு நாணயங்களுடன் ஒப்பிடுகையில் ரூபாவின் பெறுமதி மிகைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. இதற்கமைய ஜப்பானிய ஜென்னுக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு இருபது சதவீதமும் ஸ்டேலிங் பவுண்டுக்கு எதிராக பதினோரு சதவீதமும் அதிகமாக காணப்பட்டது. யூரோவுக்கு எதிராக ரூபாயின் மதிப்பு பன்னிரண்டு தசம் ஆறு சதவீதமும் இந்திய ரூபாய்க்கு எதிராக ஒன்பது தசம் இரண்டு சதவீதமும் உயர்வடைந்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கையை இணைத்துக் கொள்வதற்கு சீனா உதவ வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ள சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழுவின் துணை அமைச்சர் சன் ஹயனை நேற்று சந்தித்த போதே இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஆசியாவை மையமாக கொண்ட உலகில் இன்று சீனா முக்கிய பங்காற்றுகின்றது. எனவே பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பான பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்து கொள்வதற்கு இலங்கைக்கு சீனா உதவ வேண்டும் என மனோ கணேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக சீன பிரதிநிதிகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் தேசிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலக சந்தை நிலவரங்களில் எரிபொருளின் விலை அதிகரித்தாலும் எமது கட்டணத்தில் மாற்றம் ஏற்படாது என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் டி வி சாணக்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நிலையான நாட்டிற்கு ஒரே பாதை என்ற தொனிப்பொருளில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். எரிசக்தி துறையுடன் தொடர்புடைய இறக்குமதி, தரம், விநியோகம் மற்றும் சந்தைப்படுத்துதல் ஆகியவற்றிற்கு ஒரு சுயாதீனமான ஒழுங்குமுறை அமைப்பின் அவசியத்தை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். இந்த சுயாதீன அமைப்பை நிறுவுவதன் நோக்கம் நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து கச்சா எண்ணெய், பெட்ரோல், டீசல், ஜெட் எரிபொருள், எல்பிஜி, எல்என்ஜி மற்றும் மசகு எண்ணெய் ஆகியவற்றின் தரம், விநியோக போட்டி மற்றும் விலைகளை ஒழுங்குபடுத்துவதாகும். வாடிக்கையாளர்களுக்கு வழக்கமான மற்றும் நியாயமான விலையில் பொருட்களை வழங்க இது உதவும் என்பதையும் குறிப்பிட வேண்டும். அதற்கான பிரதான கட்டமைப்பை தயாரிப்பதற்கு தேவையான தகவல்கள் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளன. உலக சந்தை நிலவரங்கள் மற்றும் எரிபொருள் விலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உணர்ந்து அடுத்த ஆறு மாதங்களுக்கு எரிபொருளை கொள்வனவு செய்வதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இம்மாதம் முப்பதாம் திகதியும் அடுத்த மாதம் பதிமூன்றாம் திகதியும் மேலும் இரண்டு மாதங்களுக்கு டெண்டர் விடப்படும். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு தேவையான எரிபொருளின் தவணைகள் நிறைவு செய்யப்படும். உலக சந்தையில் எரிபொருளின் விலை அதிகரித்தாலும் எமது கட்டணத்தில் மாற்றம் ஏற்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார்.
மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்தில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலியில் இருந்து மாத்தறையூடாக ஹம்பாந்தோட்டை வரையான பகுதியில் ஒரு சில இடங்களில் காலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சிக்கும் அதிகமான கனமழைக்கு வாய்ப்பு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கனடாவில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மீது அதிக ஈர்ப்பு உள்ளதாக ஒன்டாரியோ முதல்வர் டக்போர்ட் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் தமிழ் வர்த்தகர்களுடன் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தமிழ் சமூகம் மீது தனக்கு மிகுந்த மரியாதை உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடுமையான உழைப்பு திறனை கொண்டமையே இதற்கு காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெறும் கையுடன் கனடாவிற்கு வந்த பல தமிழர்கள் இன்று பாரிய முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பல்வேறு தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேறியுள்ளனர். உணவகங்கள், வர்த்தக நிலையங்கள் என உருவாக்கி தொழில்துறையினை தமிழர்கள் வளர்த்துள்ளனர். பிள்ளைகளுக்கு சிறந்த முறையில் கல்வியை வழங்குகின்றனர். உங்கள் இலக்கை நோக்கி சரியான பாதையில் செல்கின்றீர்கள். இதன் காரணமாக தமிழ் சமூகத்தை எனக்கு பிடிக்கும் என ஒன்டாரியோ முதல்வர் டாக்போர்ட் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணிலின் யோசனையின் பேரில் காசா பகுதியில் இடம்பெற்ற மோதல்களினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசலினால் பதினைந்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதினாயிரம் ரூபாய் நிதி கையளிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் தனவந்தர்களின் அன்பளிப்பாக கிடைக்கப்பெற்ற இந்த நிதியானது நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஜனாதிபதியிடம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டது. நிதி கையளிக்கும் நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிஷ் மற்றும் முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன, கல்முனை ஜூதா ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் இப்ராஹிம் மற்றும் நிர்வாகிகள், ஜனாதிபதி செயலகத்தின் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த நிதி சேகரிக்கும் திட்டத்திற்கு பண உதவி வழங்கிய அனைத்து தனவந்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அத்துடன் நிதி சேகரிப்புக்கு அயராது உழைத்த யுதா பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் தஃபா குழு உறுப்பினர்களுக்கும் பொதுச்சபை உறுப்பினர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக இதன் பொது பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். மாலைதீவு விமான சேவை நிறுவனமான மாலைதீவு ஏர்லைன்ஸ் தலைநகர் மாலையில் இருந்து இலங்கையின் கொழும்பிற்கு தனது சமீபத்திய விமான பாதையை அறிமுகப்படுத்தியுள்ளது. மாலைதீவு ஏர்லைன்ஸின் முதல் விமானம் நேற்று பயணிகளுடன் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. குறித்த விமானம் விமான நிலையத்தை வந்தடைந்ததும் நீர் பீரங்கி மூலம் வரவேற்கப்பட்டது. இலங்கை தேயிலை சபையின் அனுசரணையுடன் சிலோன் தேநீர் பரிசு பொதிகளுடன் பயணிகள் அன்புடன் வரவேற்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கண்டியின் பாரம்பரிய நடன நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. மாலைதீவு ஏர்லைன்ஸ் ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரண்டு விமானங்களை இலங்கைக்கான சேவையில் ஈடுபடுத்தவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய சூரிய செயற்பாடு சூரியன் அதன் பதினோரு ஆண்டு சூரிய சுழற்சியின் உச்சத்தை நெருங்கி வருவதாக நாசா அறிவித்துள்ளது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நான்கு சூரிய எரிப்புகள் ஒரே நேரத்தில் வெடித்தன. இது சூரியனின் மாறும் பதினோரு ஆண்டுகால சுழற்சி என அறிவிக்கப்பட்டுள்ளது. நட்சத்திரத்தின் வெவ்வேறு பகுதிகளில் சூரிய எரிப்புகள் இடம்பெறுவதை நாசாவின் சூரிய இயக்கவியல் ஆய்வகம் படம் எடுத்துள்ளது. இப்படங்கள் வானிலை மற்றும் ரேடர் படி சிக்கலான காந்த தொடர்புகளை காட்டுகின்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணியளவில் சூரியனின் நான்கு பகுதி வெடிப்பு ஆரம்பமாகியுள்ளது. இது மூன்று சூரிய புள்ளிகள் மற்றும் ஒரு பெரிய காந்த இழையிலிருந்து உருவானது. ஒவ்வொரு குண்டுவெடிப்பு தளங்களும் நூறாயிரக்கணக்கான மைல்களால் பிரிக்கப்பட்டதாகவும் அவற்றுக்கிடையேயான பகுதி பூமியை எதிர்கொள்ளும் சூரிய மேற்பரப்பில் மூன்றில் ஒரு பகுதியை உள்ளடக்கியுள்ளதாகவும் நாசா அறிவித்துள்ளது. ஒரே நேரத்தில் நடைபெற்ற சூரிய வெடிப்புகள் ஒற்றை வெடிப்பின் ஒரு பகுதியாகும். இது சிம்பத்தட்டிக் சூரிய எரிப்பு என அழைக்கப்படுகின்றது. சூரியனின் காந்தப்புலம் முழுவதும் பல வெடிப்புகளால் அனுதாப எரிப்பு ஏற்படுகின்றது. சூரிய மேற்பரப்புக்கு மேலே இருக்கும் பாரிய காந்தப்புல சுழல்களால் இணைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு இடம் வெடிக்கும் போது மற்றவை அதை பின்பற்றுகின்றன. இது கரோனல் மாஸ் எஜென்ட்ஸ் மற்றும் பிளாஸ்மாவின் பாரிய வெடிப்புகளுக்கு வழிவகுக்கின்றது. இத்தகைய சூரிய செயற்பாடு சூரியன் அதன் பதினோரு ஆண்டு சூரிய சுழற்சியின் உச்சத்தை அடைவதற்கான அறிகுறி எனவும், இந்த சூரிய எரிப்பு பூமியை நோக்கிச் சென்றால் மின் கட்டமைப்புகள், தொலைத்தொடர்பு மற்றும் சுற்றுப்பாதை செயற்கைக்கோள்களை சீர்குலைக்கும் எனவும் நாசா விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். அத்துடன் விண்வெளி வீரர்களும் ஆபத்தான கதிர்வீச்சுகளை எதிர்நோக்குவதற்கு இந்த சூரிய வெடிப்புகள் வழிவகுக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை வழங்குவது தொடரும் என இந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தின் கீழ் இந்த ஏவுகணை வழங்கப்படும் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஏவுகணை அமைப்பு சமீபத்தில் இந்தியாவில் இருந்து சிறப்பு சரக்கு விமானம் மூலம் பிலிப்பைன்ஸின் மணிலாவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் பிலிப்பைன்ஸ் இடையேயான ஏவுகணை ஒப்பந்தத்தின் முதற்படியாக இது செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கையெழுத்தாகியதாகவும் இந்தியா அறிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் ஏவுகணை இறக்குமதியானது தென் சீன கடலில் சர்வதேச கவனத்தை ஈர்த்து சீனாவுடன் அரசியல் பதட்டங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்தவொரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள பிலிப்பைன்ஸ் தனது கடலோர பகுதிகளில் ஏவுகணை அமைப்பை நிறுவும் எனவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.